தமிழகத்தின் அஸ்திபார கற்கள் கிறிஸ்தவ மத போதகர்கள் என்று சட்டசபை சபாநாயகர் திரு அப்பாவு திட்டவட்டமாக தெளிவுபடுத்தியுள்ளார். திருச்சியிலுள்ள தூய பவுல் குருத்துவ கத்தோலிக்க கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் திரு அப்பாவு அவர்கள் தலைமையேற்று பேசிய போது, தன்னலம் கருதாது உழைப்பவர்கள்தான் அருட்தந்தையர்கள். தமிழகத்தின் அஸ்திவார கற்கள் கிறிஸ்தவ மத போதகர்கள். தமிழகத்தின் மொழி, சமத்துவம் என அனைத்திற்காகவும் பாடுபட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறி புகழாரம் சூட்டியுள்ளார்.
மதங்களை திணிக்க வரவில்லை, பரப்ப வந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னார்கள். யாரையும் நீ கிறிஸ்தவ மதத்தில் சேரு என்று ஒரு பாதிரியார் கூட, ஒரு அருட்தந்தை கூட, ஒரு அருள் சகோதரி கூட, ஒரு அருள் சகோதரர் கூட நீ கிறிஸ்தவ மதத்துக்கு வா என்று சொன்னது இல்லை. ஒருவருக்கொருவர் அன்பாக இருங்கள், நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றினால் இப்படி இருப்பீர்கள் என்று சொல்வார்களே தவிர வாருங்கள் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். உண்மை எது என்று எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டிற்காக, நாட்டை வழிநடத்துகின்ற தலைவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் இந்தியாவை ஆளுகின்றவர்களுக்காக வேண்டுகின்றார்கள். பகைவனுக்கு அருள்வார்கள், தன்னை போல் பிறரை நேசிக்கின்றவர்கள். 90% பேர் பிற மதத்தினர்தான் இந்த கல்வி நிறுவனங்களில் படித்து இந்த அளவில் உயர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த அர்ப்பணிப்போடு வாழ்கின்ற வாழ்க்கைதான் இந்த சமுதாயத்தை இந்தியாவில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கின்றது. படிப்பில் உயர்ந்த இடத்தில் தமிழகம் வந்திருக்கிறது என்றால் அவர்கள் கல்லூரிகள் தான். நான் சட்டமன்ற பேரவை தலைவர் என்ற முறையில் உண்மைக்கு புறம்பாக எதையும் நான் பேச விரும்பவில்லை. நடக்கின்ற உண்மை, நடந்து கொண்டு இருக்கின்ற உண்மை, அத்தனை பேர்களையும் உருவாக்கிய பெருமை. எங்களை போன்றவர்கள் உங்களிடம் இன்னும் கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டுமே தவிர, நாங்கள் கற்று தேர்ந்தவர்கள் என்று நாங்கள் சொல்லி உங்கள் மத்தியிலே எங்கள் கருத்துக்களை நான் சொல்ல விரும்பவில்லை. அரசு என்ன செய்ய நினைக்கின்றதோ அதை ஆணித்தரமாக நீங்களே செய்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்றால் இதுதான் தன்னலமற்ற ஒரு சேவை என்று நான் எண்ணி பார்க்கின்றேன். ஆகவே உங்கள் அரசு, உங்கள் முதல்வர், நீங்கள் சென்று தைரியமாக உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து காலம் தாழ்த்தாமல் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஜனநாயக நாட்டில் நமக்கு உரிய உரிமைகளை நீங்கள் பெறுவதில் தயக்கம் காட்ட வேண்டாம் என்பதை நான் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் அனைவரும் இயேசுவை தவிர வேறு யாரையும் இதயத்தில் ஏற்றுக்கொண்டதில்லை. அதே போல பணியிலே புனித பவுலை போல் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார மனமாற மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டு வளர்ச்சியில் உங்களை நீக்கிவிட்டால் வளர்ச்சி ஒன்றுமே இல்லை. சமூக நீதியில் திராவிடத்தில் உயர்ந்து நிற்கிறது என்றால் அது உங்கள் உழைப்பு தான். நீங்கள் தான் அஸ்திவார கற்கள். உங்களுக்கு மேல் கட்டப்பட்டதுதான் இந்த தமிழகம், இன்றைய தமிழகம்.